வணக்கம். நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, மலைகளின் இளவரசி என்றும் ஏழைகளின் ஊட்டி என்றும் அழைக்கப்படும் ஏலகிரி மலைக்கு தாங்க வந்திருக்கோம். கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆயிரத்தி நானூற்றி பத்து மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளதுங்க இந்த ஏலகிரி மலை. இங்கே மலையில் பார்த்தீங்கன்னா பதினாலு குக்கிராமங்கள் அமைந்துள்ளதுங்க. இந்த அதே மாதிரி இந்த ஏலகிரி மலையில் நீங்கள் மேலே போகும்போது பார்த்தீங்கன்னா பதினாலு கொண்டை ஊசி வளைவுகள் இருக்கும். அந்த ஒவ்வொரு வ வளைவுகளும் பார்த்தீங்கன்னா தமிழ் புலவர்கள் மற்றும் கொடை வள்ளல்கள் அவர்களின் பெயர்களை குறிப்பிட்ட இருக்காங்க. இந்திய சுதந்திரம் அடைத்திற்கு முன்னு பார்த்தீங்கன்னா ஜமீன்தார் குடும்பத்திற்கு தனி சொத்தாக இருந்ததுங்க இந்த ஏலகிரி மலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தான் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தில் கையாளப்பட்டு இப்போ தனியார் மூலியமாக இப்போ அரசாங்கம் கண்ட்ரோலில் இருக்குதுங்க இந்த மலை. திருப்பத்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளதுங்க இந்த ஏலகிரி மலை. நீங்கள் ட்ரெயினில் வரணும்னு பார்த்தீங்கன்னா ஜோலார்பேட்டை ஜங்ஷன் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஃப்ளைட்டில் இந்த மாதிரி இந்தியாவிலேருந்து எங்கன்னா வரீங்கன்னா நியர்பை பார்த்தீங்கன்னா பெங்களூர் ஏர்போர்ட் இருக்குது. அதே மாதிரி சென்னை இருக்குது. அப்புறம் திருப்பதியில் ஒரு ஏர்போர்ட் இருக்குங்க. ஸோ நீங்கள் ட்ரெயினில் வரவங்க ஜோலார்பேட்டை ஜங்ஷனில் இறங்கி அங்கேருந்து ப பஸ்ஸில் நிறைய போக்குவரத்து வசதிலாம் நிறைய இருக்குது. திருப்பத்தூர்லேருந்து வரும் பஸ்ஸுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி வேலூர்லேருந்தும் பஸ்ஸு வரும். இந்த மலை பார்த்தீங்கன்னா பெங்களூர் டு சென்னை நேஷ்னல் ஹைவேல தாங்க இது அருகில் தாங்க அமைந்துள்ளது. நீங்கள் ஹைவேல போகும்போதே பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கு வந்து நீங்கள் சுற்றி பார்த்துட்டு போகலாம். நீங்கள் மலையின் உச்சிக்கு செல்லும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட வாகனத்தில் ரொம்ப பாதுகாப்பாக போங்க. ஏன்னா சின்ன சின்ன வளைவு தான் இருக்கும். ஒவ்வொரு கொண்டை ஊசி வளைவுகளும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேலே கீழேருந்து மேலே போகிறவங்களும் மேலேருந்து கீழே வரவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரே ஒரு ரோட்டில் தான் வருவாங்க. ஸோ பைக்லாம் வந்து பைக்கில் போகிறீங்க ஸ்லோ ஸ்லோ ஓட்டுங்க. வாகனத்தில் கார் போகிறீங்கன்னா கூட ஸ்லோவாக போங்க. ஹார்ன் அடிங்க ஒரு ஒரு டர்னிங்லும். அதே மாதிரி இங்கே ச பார்த்தீங்கன்னா நிறைய குரங்கெல்லாம் இருக்கும். அது எதுவும் உணவு அழியக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மூலிமா அறிவிச்சிருக்காங்க. ஒரு பலகைகள்லாம் கூட வச்சுருக்காங்க. ஸோ மலை மீது ஏறும்போது மட்டும் கொஞ்சம் உஷாராக வண்டியை ரொம்ப பார்த்து பொறுமையாக போங்க. அதே மாதிரி இறங்கும் போதும் கீழே பொறுமையாக இறங்கி வாங்க, ரொம்ப வேகமாக போகாதீங்க. விடுமுறை நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபேமிலியோடு வரலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸுங்களோடும் வரலாம். நீங்கள் வந்து இங்கே ஸ்டே பண்ணுறதுக்கான வசதிகளும் நிறைய இருக்குங்க. இங்கே விடுதி வசதிலாம் பார்த்தீங்கன்னா முந்நூறுபாலேருந்து மூணாயிரம் ரூபாய் வரைக்கும் கூட இருக்குது. உங்களோட நீங்கள் எடுக்கக்கூடிய வாடகை எடுக்கக்கூடிய இடத்த பொறுத்து இருக்குது. அங்கே போய்ட்டு உங்களுக்கு தேவையான மாதிரி எல்லா வசதியும் இருந்தால் நீங்கள் சேஃப்டியாக அங்கே எடுத்துக்கலாம். எல்லா சேஃப்டி வசதியும் இருக்குது. ஸோ அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இங்கே நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா புங்கனூர் ஏரி இருக்குங்க. அதுதான் ஃபஸ்ட்டு நீங்கள் உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும்போது ஸ்டார்ட் மேலேக்கு போனோடனே ஸ்டார்டிங்லேயே இருக்கும். அந்த ஏரி நீங்கள் ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா இயற்கை பூங்கா இருக்குது. அந்த பூங்காவையும் நீங்கள் சுற்றி பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தா தென்னிந்தியாவிலேயே பார்த்தா ஏலகிரி மலையில் தான் பாராகிளைடிங் பயிற்சி இங்கே அளிக்கப்படுகிறது. வருடந்தோறும் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் கடைசி வாரத்தில் தான் இந்த இங்கே பயிற்சி அளிக்கிறாங்க. அதே மாதிரி புங்கனூர்லேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த பயிற்சி இங்கே நடைபெறுகிறது அரசாங்கத்து மூலிமா. ஏலகிரி மலையிலே மிக உயரமான இடத்துல அமைந்துள்ளது பார்த்தீங்கன்னா சுவாமி மலை தாங்க. இதாங்க அந்த மலையின் உச்சியில் அமைந்துள்ளது. அருகிலே பார்த்தீங்கன்னா ஜலகம்பாறை நீர்வீழ்ச்சியும் அமைந்துள்ளது. இந்த ஏலகிரி மலையை பார்த்தா மூ இயற்கை மூலிகை நிறைய நிறைந்தக்கூடிய இடங்க, காடுகள் ஃபுல்லாகவே வந்து. ஸோ அந்த வழியாக அந்த நீர் வரும்போது பார்த்தா நம்ம அதில் குளிச்சுன்னா நம்மளோட பல்வேறு நோய்கள்லாம் வந்து தீர்க்கும் என்பது ஒரு நம்பிக்கையாக இங்கே கருதப்படுகிறதுங்க. ஸோ இப்போ நாம பார்க்கக்கூடிய இடம் பார்த்தா செல்ஃபி பாயிண்ட்டுங்க. இங்கே இருந்தால் செல்ஃபி எடுக்கிறவங்க அதே மாதிரி நின்று பார்க்கறதுக்குன்னு ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. மலையை மீது ஏறும்போது பார்த்தீங்கன்னா ஸோ அங்கேருந்து நீங்கள் நின்று சேஃப்டியாக நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுக்கிறவங்க வீடியோ எடுக்கிறவங்களாம் எடுத்துக்கலாம். வேறு எங்கேயும் நின்று எடுக்காதீங்க. இடையெல்லாம் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் போகிற வரவங்களுக்கு போக்குவரத்து பார்த்தீங்கன்னா.
ஸோ நீங்கள் செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு அப்படியே பன்னெண்டாவது கொண்ட ஊசி வளைவு போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லேயே தொலைநோக்கி பார்வை மையம் வருங்க, டெலஸ்கோப்பு. அது பார்த்தீங்கன்னா அங்கே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோலில் அவங்க அதுலேருந்து பா பார்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாளாக அது மூடி வச்சிருந்தாங்க, இப்போ திறந்துருக்காங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக அந்த இடத்துல விசிட் பண்ணிவிடுங்க ஒரு வாட்டி. அது என்னென்னா மேலே போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அருகில் உள்ள கிராமம்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர், வாணியம்பாடி, வேலூர் இந்த மாதிரிலாம் சுற்றி பார்க்கலாம். அந்த இடத்த சுற்றி பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்படியே முடிச்சுட்டு மேலே போயிட்டே இருக்கும் பார்த்தீங்கன்னா தைல மர காடு வருங்க. அந்த தைல மர காடில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ மன நிறைவாக இருக்கும். ஏன்னா அந்த சுவாசிக்கும் போதே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காற்றில் அந்த தைல மர ஸ்மெல் ரொம்ப சூப்பராக வருங்க. நமக்கு ஒரு மன நிறைவாக இருக்கும். அந்த இடத்துல பயணிக்கும் போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த இயற்கை காட்சி அப்படியே ரசிச்சுக்கிட்டு மா நீங்கள் மேலே பயணிக்கலாம். பதினாலு கொண்ட ஊசி வளைவுகளும் முடிந்து விட்டுதுங்க. இப்போ மேலே வந்துடுவீங்க. மேலே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ரிசார்ட்டுங்க எல்லாமே ஸ்டார்ட் ஆகிடும். ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ரிசார்ட்லாம் இருக்கும். ஸோ ச லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு தகவல் மையம் அமைச்சிருக்காங்க அரசாங்கத்தின் மூலிமா. உங்களுக்கு தேவையான தகவல் ஏதாச்சும் இருந்தால் அங்கே வந்து போய் கேட்டு தெரிஞ்சிக்கலாம். அந்த இடம் தான் அது வந்து. ஸோ இங்கே அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு கைட்னஸ் பண்ணுவாங்க நமக்கு வந்து நமக்கு தேவையான தகவல் எல்லாம். ஸோ அதை முடிச்சுட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா போட்டிங் ஹவுஸ் இருக்குங்க. அந்த போட் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இருபது ரூபாவும் சைல்டுக்கு பார்த்தீங்கன்னா பத்து ரூபாவும் நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ அந்த பீஸ் நீங்கள் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கட்டிட்டு உள்ளே அப்படியே போட் ஹவுஸ்க்கு நீங்கள் போகலாம். போட் ஹவுஸில் உள்ளே போனதும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது. சில்ட்ரன்ஸ் பார்க்கில் பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸுக்கு த நிறைய கேம் வச்சுருக்காங்க. அந்த கேமுக்கெலாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் பண்ணுறாங்க. இதில் ஃப்ரீயாக ப இருக்கிற கேமும் இருக்குது. ஃபேம் அதாவது நம்ம பெரியவங்களாம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் கேம் இருக்குது, அதுக்கும் தனியாக சார்ஜஸ் பண்ணுறாங்க. ஸோ அங்கே ரெஸ்ட் எடுக்கும் ரெஸ்ட் எடுக்கலாம், கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக அங்கே படுத்துட்டு இருக்கு, சாப்பிட்லாம் ஃபேமிலியோடு வந்து அந்த மாதிரிலாம் கூட பண்ணலாம். உள்ளே வந்து நிறைய அதுக்கான பிளேஸ்லாம் நிறைய அமைச்சிருக்கு. ரொம்ப இயற்கையாக அமைஞ்சிருக்கு இந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே அதை தாண்டி நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா போட்டிங்க்கு வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுட்டுலாம் கூட இருக்குது, நீங்கள் வந்து சாப்பிட்லாம். இங்கே வந்து உங்களுக்கு தேவையான லஞ்ச் எதுவும் நீங்கள் கொண்டு வரலன்னா இங்கே கூட சாப்பிட்லாம். பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாமே இங்கேயே இருக்குது. ஸோ ஃபுட்டு பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷெல்லாம் கூட இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி அங்கே ப்ரைஸ் அவங்க சார்ஜஸ் பண்ணுறாங்க. போட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு அடல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நூறுரூபா வாங்குறாங்க. அதாவது எப்படின்னா நீங்கள் உங்களோட தனியாக நீங்களே போட் வந்து ஓட்ட போகிறேன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறீங்கன்னா ரெண்டு பேர் போகிறீங்கன்னா அதுக்கு இரநூறுபா, நா நாலு பேர் போகிற மாதிரி இருக்குது. நாலு பேருக்கு நானூறுபான்ற மாதிரி நீங்கள் ப்ரைஸ் கொடுத்துட்டு நீங்கள் தனியாக வண்டி நீங்கள் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி மினிட்ஸ் டைம் இருக்குது. அந்த போட்டை நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம். அதுக்கப்புறம் நீங்கள் இல்லை நாங்கள் குரூப்பாக போக போகிறோம், நீங்களே வண்டி அவங்களே ட்ரைவ் பண்ணுற மாதிரியும் இருக்குது. ஸோ அதில் போகிறவங்க பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜஸ் பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் போனது பார்த்தீங்கன்னா தனியாக நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான் போயிருந்தனால ரெண்டு பேருக்கு தனியாக டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜஸ் பண்ணிட்டு நாங்கள் வண்டி போட் எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்துட்டு வந்தோம். இந்த ஏரி பார்த்தீங்கன்னா ஒரு செயற்கையான ஏரி தாங்க. இந்த இடத்துல சுற்று வட்டாரத்தில் வர தண்ணியெல்லாம் வந்து இந்த இடத்துல சேமித்து அதுக்கு மூலியமாக இங்கே வந்து போட்டிங்க்கெலாம் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஃபேமிலியோடு வரவங்களாம் வந்து போட்டிங் கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். ரொம்ப ஃபன்னாக இருக்கும், ஜாலியாகவும் இருக்கும். அதுக்கான சேஃப்டி எல்லாமே அவங்க வச்சுருக்காங்க. நாங்கள் அதுக்கப்புறம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான என்டர்டைன்மெண்ட்டுக்காக சில கேம்லாம் இருக்குது. ஸோ இந்த கேம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா two hundred hundred rupees charges பண்ணுறாங்க. நீங்கள் ரெண்டு பேராக போனாலும் அந்த ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ கண்டிப்பாக இந்த நிறைய கேம் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கேம் நீங்கள் எல்லாமே வந்து தனித்தனியாக சார்ஜஸ் பண்ணுவாங்க எல்லா கேமுக்கும் வந்து. அதுக்கு நீங்கள் ஏற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி நீங்கள் அந்த கேம்லாம் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ரைஸ்லாம் கேட்டு ஓகேனா நீங்கள் இடத்துல எல்லா கேமும் வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. அதிகமான செலவு பண்ணாதீங்க. செலவு பண்ணுறீங்கன்னா அதுக்கு பிளான் பண்ணி ஒரு நல்ல ஹாப்பியாக இருக்கிற மாதிரி செலவு பண்ணுங்கள் ஒவ்வொரு கேமுக்கும். அப்படியே நீங்கள் இந்த கேம்லாம் முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோடு கிராஸ் பண்ணி ஆப்போசிட்டில் போனீங்கன்னா அரசாங்கத்தை இதோட பார்த்தீங்கன்னா இயற்கை பூங்கா இருக்குது. அந்த பூங்காவுக்கு நீங்கள் போகலாம். அங்கேயும் வந்து அதாவது உங்களோட வாகனம்லாம் கொண்டு வந்தீங்கன்னா பார்க்கிங் பண்ணணும். பார்க்கிங் பண்ணுறதுக்கு தனியாக சார்ஜஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அடல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் ருபீஸும் சைல்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ருபீஸும் சார்ஜஸ் பண்ணுறாங்க இங்கே பார்த்தீங்கன்னா. ஸோ நீங்கள் வந்து கா காசு பே பண்ணிவிட்டு உள்ளே என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கட்டிட்டு உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பீஸ் ஃபிஷ்ஷெல்லாம் வச்சுருக்காங்க. ஃபிஷ்ஷெல்லாம் அப்படியே பார்த்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பூங்கா ஃபுல்லாகவே நீங்கள் சுற்றி பார்க்கலாம். பூங்காவில் பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு ரொம்ப நேரமாக ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு பிளேஸாகவும் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஃபுட்டெல்லாம் கூட கொண்டு வந்து இங்கே உள்ளே உட்காந்து ஃபேமிலியோட உட்காந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக சாப்பிட்டு அப்படியே நீங்கள் சுற்றி பார்க்கலாம். வாட்டர் ஃபவுண்டைனுங்க. வாட்டர் ஃபவுண்டைன் நின்று நிறைய பேர் செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. ஸோ அங்கே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு செல்ஃபி எடுக்கிறதுக்கு. இங்கே இங்கே இயற்கையாகவே நிறைய இடம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கிறதுனால நிறைய பேர் அவங்களோட செல்ஃபி அதே மாதிரி இந்த டிக்டாக் பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஸோ நானும் ஒரு சுமாலாக ஒரு டிக்டாக் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு காமெடியான ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செயற்கையான அருவி ஒன்று மாதிரி இங்கே வச்சுருக்காங்க. அந்த இடத்துல தண்ணி குதிக்கிற மாதிரி நம்ம அங்கே கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸாக குளிச்சுட்டு கூட வரலாம். அங்கே வந்து சில்ட்ரன்ஸ்க்கும் பார்க் இருக்குது. அங்கே விளையாடுறதுக்கு கேம்லாம் கூட இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உள்ளே கொஞ்ச நேரம் சில்ட்ரன்ஸ்லாம் கூட விளையாடலாம். பெரியவங்களும் கொஞ்ச நேரம் விளையாடுற மாதிரியும் இருக்குது ரிலாக்ஸாக. அதை ஸோ நீங்கள் எல்லாமே பார்த்துட்டு வெளியே வந்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டருக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு முருகர் டெம்பிள் இருக்குது. அதே மாதிரி அருகில் பார்த்தீங்கன்னா சிவன் டெம்பிள், பெருமாள் டெம்பிள்லாம் கூட இந்த மலையை சுற்றி இருக்குது. நீங்கள் எல்லா கோயிலும் கூட நீங்கள் போய்ட்டு வர டைம் இருந்தால் போய் பார்க்கலாம். நாங்கள் முருகர் டெம்பிளுக்கு மட்டும் வந்தோம், டைம் இல்லாதனால. மலை மீது பார்த்தீங்கன்னா இயற்கையாக ரொம்ப த தனியாக இருக்குங்க அந்த கோயில். சுற்றி எதுவும் வீடுங்கள்லாம் கூட எதுவுமே இல்லை, இந்த கோயில் மட்டும் தான் இருக்குது. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப ப்ளசன்ட்டிங்காக நம்ம பார்க்கறதுக்கு மன நிறைவாக ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா ஏலகிரி மலைக்கு வந்தீங்கன்னா நீங்களும் எல்லாத்தையும் எல்லாம் சுற்றி பாருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.